இந்திய பொருளாதார சிந்தனையாளர்களின் பங்களிப்பு. அதில் திருவள்ளுவரை பற்றி பார்க்கலாம். திருவள்ளுவரின் பொருளாதார கருத்துக்கள் காலத்தால் அழியாத அறநூலான திருக்குறளில் காண கிடைக்கின்றன. திருவள்ளுவரின் காலம் குறித்து பல்வேறு கருத்துக்கள் அறிஞர்கள் மத்தியில் நிலவினாலும் பொதுவாக பொது ஆண்டுக்கு முன் மூன்றாம் நூற்றாண்டின் சங்க காலத்தையே அவரின் காலமாக கருதலாம். திருவள்ளுவரின் கருத்துக்கள் நடைமுறைக்கு ஏற்றவைகளாகவே இன்றும் கருதப்படுகின்றன. வள்ளுவரின் நிறைய பொருளாதார கருத்துக்கள் திருக்குறளில் இரண்டாம் பகுதியான பொருட்பாலில் காணப்படுகின்றன. பொருட்பால் செல்வத்தோடு தொடர்புடையது. வாழ்வின் அடிப்படைகளை அறிந்தவர் வள்ளுவர். அவர் மழையை வாழ்வின் பெரும் ஆதாரமாக கருதினார். மழைதான் உணவு தருகிறது, மழைதான் பொருளாதார வாழ்வில் அடிப்படையை உருவாக்குவதாக நம்பினார். வாழ்வின் அடிப்படை பொருளாதார தேவையான வேளாண்மை மழையை வேளாண்மை மழையை சார்ந்திருக்கிறது. அழிமா அழிமானத்தையும் தரும், அழிமானத்திலிருந்து மீண்டும் தழைத்தோங்கவும் செய்யும் ஆகிய இரண்டையும் செய்யும் தன்மையுடையது மழையாகும். உற்பத்தி காரணிகள். உற்பத்தி காரணிகளான நிலம், உழைப்பு, முதல், அமைப்பு, காலம், தொழில்நுட்பம் ஆகியவை குறித்து பல கருத்துக்களை வள்ளுவர் எளிமையாக சொல்லியிருக்கிறார். பெருமவற்றுள் யாம் அறிவது இல்லை அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல பிற என்கிறார் திருவள்ளுவர். வேளாண்மை. வள்ளுவர் வேளாண்மையை அடிப்படை பொருளாதார நடவடிக்கை என்கிறார். உலகத்தின் உலகத்தின் அச்சாணியாக வேளாண்மை இருப்பதாகவும் பொருளாதார ரீதியாக பிற துறைகளின் செழுமை வேளாண்மை துறையின் செழுமையை சார்ந்தது. உழவு தொழில் புரிபவன் மட்டுமே தலையாய மனிதன். உழு உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றாரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வார். உழவு தொழில் மற்ற தொழில்களை விட உயர்ந்ததாக வள்ளுவர் கருதுகிறார். பொது நிதி. திருவள்ளுவர் பொதுநிதி பற்றி பொது வருவாய், பொது செலவு, நிதி நிர்வாகம் ஆகிய தலைப்புகளில் விரிவாக எழுதியிருக்கிறார். வருவாய் உருவாக்குதல், வருவாயை சேகரித்தல், வருவாய் நிர்வாகம், பொதுச் செலவு பற்றியெல்லாம் குறிப்பிடுகிறார். பொதுச் செலவு. வள்ளுவர் சமநிதி நிலை அறிக்கையை பரிந்துரை செய்கிறார். ஒரு நாடு அதன் செலவுகளை கட்டுக்குள் வைத்திருக்கும் பட்சத்தில் அதன் வருமானம் குறைவாக இருந்தாலும் பாதகமில்லை என்கிறார். நிதிநிலை கொள்கை வகுக்கும் போது செய்ய வேண்டியதாக அவர் சொல்வது, எப்போதும் உபரி நிதிநிலை இருக்கட்டும், சில நேரங்களில் சம நிதிநிலை இருக்கலாம், ஆனால் ஒருபோதும் பற்றாக்குறை நிதிநிலை மட்டும் கூடாது. பொதுச் செலவை கீழ்காணும் மூன்று இனங்களுக்கு செலவிடுமாறு வலியுறுத்துகிறார் வள்ளுவர். பாதுகாப்பு, பொதுப்பணி, சமூகப்பணி. வெளிநாட்டு உதவி. வள்ளுவர் வெளிநாட்டு உதவி பெறுதலை ஆதரிக்கவில்லை. இதை குறள் எழுநூற்றி முப்பத்தொன்பதில் வெளி உதவி கோரும் நாடுகள் நாடுகளே அல்ல என்கிறார். வேறு வகையில் சொல்வதானால் அவர் தன்னிறைவு பெற்ற பொருளாதாரத்தை வலியுறுத்தினார். வறுமை மற்றும் பிச்சையெடுத்தல், இரத்தல். பசிக்கொடுமையிலிருந்து பெறும் விடுதலையே ஒவ்வொரு மனிதனும் பெறக்கூடிய அடிப்படை சுதந்திரம் என்று அனைத்து குடிமகனும் இதனை அனுபவிக்க வேண்டும் என்று வள்ளுவர் கருதினார். வறுமையே அனைத்து தீமைகளுக்கும் வேறாய் இருந்து எக்காலத்தும் தீராத துன்பங்களை தருவதாகவும் கருதினார். ஆனால் இந்தியாவில் வறுமை கோட்டிற்கு கீழ் வாழ்பவர்கள் எண்ணிக்கையில் பிச்சையெடுப்பவர்கள், வசிப்பிடமின்றி சாலையோரம் வசி வசிப்பவர்கள் மற்றும் குப்பை பெருக்குபவர்கள் அதிகம் உள்ளனர்.
செல்வம். செல்வம் வாழ்வதற்கான வழியே அன்றி அதுவே இலக்கல்ல என்று வள்ளுவர் கருதினார். செல்வம் சிறந்த மதிக்கத்தகுந்த வழிகளிலேயே ஈட்டப்பட வேண்டும் என்கிறார். செல்வத்தை பதுக்கி வைப்பது பயனற்று போகும் என்கிறார். அவரை பொறுத்தவரையில் தொழில்தான் உண்மையான செல்வம். மேலும் உழைப்புதான் மிக பெரும் வளம். நலம் பேணும் அரசு. திருவள்ளுவர் நலம் பேணும் அரசு எது என்பதை குறித்து விளக்கியுள்ளார். ஒரு நலம் பேணும் அரசில் வறுமை, எழுத்தறிவின்மை மற்றும் நோய்கள் போன்றவற்றை இருக்காது என்கிறார். நலம் பேணும் அரசின் முக்கிய கூறுகளான நோய் நொடியற்ற ஆரோக்கியமான மக்கள், பெருஞ்செல்வம், நல்ல விளைச்சல், வளம் மற்றும் மகிழ்ச்சி, மக்களுக்கு முழு பாதுகாப்பு.